குவஹாத்தியிலிருந்து சென்னை புறப்பட்ட விமானத்தில் விமானி நடுவானில் மேடே அழைப்பு விடுத்த சம்பவம் பயணிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now. அகமதாபாத்தில் போயிங் 787 ட்ரீம்லைனர் விமானம் விபத்துக்குள்ளாகி கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு இந்திய விமான போக்குவரத்து துறையில் மற்றொரு விமானம் விபத்தின் விளிம்புக்கு சென்று திரும்பியுள்ளது. அசாம் மாநிலம் குவஹாத்தியிலிருந்து ஜூன் 19ஆம் தேதி சென்னைக்கு சென்ற இண்டிகோ விமானத்தில் 168 பயணிகள் பயணித்தனர். இந்நிலையில் விமானி கடுமையான எரிபொருள் பற்றாக்குறையை உணர்ந்த பிறகு மேடே அழைப்பு விடுத்தார். குவஹாத்தியிலிருந்து புறப்பட்ட பிறகு இண்டிகோ விமானத்தில் போதுமான எரிபொருள் இல்லை என்பதை விமானி கவனித்ததாக பெங்களூரு விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் விளைவாக சென்னை செல்லும் விமானம் பெங்களூருவுக்கு திருப்பிவிடப்பட்டு அவசரமாக பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. பெங்களூரு விமான நிலையத்தில் எரிபொருள் நிரப்பிய பிறகு விமானம் சென்னைக்கு கொண்டு செல்லப்பட்டது. விமானத்தின் விமானி தற்காலிகமாக பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் ஜூன் 12ஆம் தேதி அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தை நினைவூட்டியது. அந்த விபத்தில் லண்டனுக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் AI 171 புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளாகி 270க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அந்த விபத்திலும் புறப்பட்ட சில வினாடிகளில் விமானி மேடை அழைப்பை விடுத்தார். DGCAவின் கூற்றுப்படி விமானி சுமித் சபர்வால் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு கடைசியாக அனுப்பிய செய்தி மேடே மேடே மேடே, எனக்கு உந்துதல் வரவில்லை, சக்தி குறைந்து வருகிறது, விமானம் ஏறவில்லை, நான் உயிர் பிழைக்க மாட்டேன் என்பதுதான். பொதுவாக மேடே அழைப்பு என்பது சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட அவசர அழைப்பாகும். இது விமானம் கடுமையான ஆபத்தில் இருக்கும்போது விமான பேச்சு வழக்கில் பயன்படுத்தப்படுகிறது. பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து பெறப்பட்ட இந்த வார்த்தையின் அர்த்தம் எனக்கு உதவுங்கள். இந்த சமிக்கை உடனடி உதவி மற்றும் முன்னுரிமையை பெற பயன்படுகிறது. இதனால் அவசர நிலையை சரியான நேரத்தில் சமாளிக்கவும் உதவி வழங்கவும் முடியும். ஏற்கனவே கடந்த ஒரு வாரத்திற்கு முன்புதான் அகமதாபாத் விமான விபத்து எனும் மிகப்பெரிய விபத்து நாட்டையே உலுக்கியது. அதேபோல இப்போதும் சென்னையில் தரையிறங்க வேண்டிய விமானத்துக்கு விமானி மேடை அழைப்பு விடுத்தது தற்போது பேசுபொருளாகியுள்ளது.